hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் கொல்லைக்கு வந்துட்டேனே, எல்லாம் வந்துடுவாங்க. ஒடியா ஒடியா வா வா, நம்ம போகலாம். ஒடியா அல்லு ஒடியா அல்லு வந்தானா அல்லு பல்லும் சேர்த்து வந்துடும், குட்டிங்களும் சேர்ந்து கிடுக்கிட்டுன்னு ஒடியாருவாங்க. வா அல்லுமா, பார்த்தீங்களா? அவ வந்தானா நான் இறங்கணும். ஒடியா ஒடியா இறங்கி வா, வாங்கடா வா அல்லு பொண்ணு. ஓடியா ஓடியா ஓடியா, எல்லாம் சாம்பல்லாம் இருக்கு, செடிங்களுக்கு போடணும். வாங்க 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 குட்டி பிள்ளைங்கள, ஓடியாங்க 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 ஓடியாங்க. ஐயோ கடவுளே, இந்த அலினா பொண்ணு இருக்கே, அலினா பொண்ணு உள்ளக்க இருக்கிற வரைக்கும் உள்ள உட்காந்து விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டையே நாசம் பண்ணிட்டு உட்காந்துருப்பானோ, அங்கே ஏறி இங்கே ஏறி எல்லாத்தையும் குதிச்சு தள்ளி விடுவானோ. கொல்லைக்கு வந்துட்டோம்னா மரமட்டை நல்லா மரத்துல ஏறி ஏறி இறங்க நல்லா கத்துக்கிடுச்சு. இந்த பாருங்க, இந்த குட்டி ஏறி காமிக்கும் பாருங்க. இந்த பாருங்க, நான் ஏறுறேன் பாருங்க, என்னோட அழகை பாருங்க. பாடுறா பாடுறா பாடுறா. குட்டி பிஸ்கா இங்க வா, அப்படியே அப்படியே இங்க வா, ஒரு போஸ்ட் கொடு. இங்க பாருங்கப்பா, இந்த மரம் வந்து ரவுண்டாக தான் இருந்துச்சு. இதுல எப்படி ஹோல் விழுந்துச்சுன்னு தெரியல. ஹோல் வந்து அது உள்ளக்க எவ்வளவு காக்ரோச் தெரியுமா இருக்கு, தெரியுதா? நான் ஐயோ அல்லுக்கு என்னாச்சு? ஏண்டா இந்த பக்கம் நீ ஏறுற, அந்த பக்கம் அவங்க ஏறுறாங்க. அல்லுமா ஒரே குசி தான் போல. டேய் அங்கங்க ஓடிடாதீங்கடா, உங்களை மரத்துலலாம் ஏற விடாம பாத்துக்க சொல்றாங்க. நீங்க என்னடா என் பேச்ச கேக்குறீங்களா? தெரியுமா யாருக்காச்சும் நீ என் பேச்ச கேக்குறீங்கன்னு? சேட்டைக்கார பயிரெல்லாம் இருக்கானோ பாருங்க. நான் வந்தா பிடிச்சிருவானா. அதுக்காண்டி இவனை விளையாடுறதுக்கு இடத்த கரெக்டாக சூஸ் பண்ணி எப்படி வச்சிருக்கானு பார்த்தீங்களா? கையை விட்டு கை விட்டு பார்க்குற மாதிரி. ஓய் இங்க வா இங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் சொன்னேனே அவன் அந்த பக்கம் ஏறத்துக்கு ட்ரை பண்ணுறான் பார்த்தீங்களாப்பா. உனக்கு பிச்சு பெடல் எடுத்துறான், ஒழுங்கு மரியாதையாக வந்துடுங்க. வாடா இங்க அலீனா. இந்த அலீனா பொண்ணு தான் அநியாயம் பண்ணும். நம்ம அல்ஃபா அந்த அளவுக்கு பயந்த பிள்ளையா தான் இருக்கான், போக மாட்டேங்கிறான். ஆனால் அம்மா போனானா சேர்ந்து போயிடுவான். பார்த்தீங்களா, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏ அழகு பையா, ஏ அழகு பையா, செல்ல பையா, பட்டு பையா. பார்த்தீங்களா போயிட்டு எப்படி.